வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 69 காண்போமா?
மாமுனிவர்கள் அனைவரும் பலமுறை எடுத்து கூறியும் மன்னர் வேணன் அந்த அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக முழுமுதற் கடவுளையே அவமதித்து பேசி தன்னையே கடவுள் என்று கூறிக்கொண்டான். வேள்விகளை பற்றி மன்னன் வேணன் எடுத்து கூறியது முனிவர்களுக்கு வருத்தத்தை ஏற்படச் செய்தது. இந்த மாமுனிவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்போமா? மாமுனிவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தனர். ஒரே நேரத்தில் அனைவரும் ஒரு சேர கூவினர், இவனை கொல்லுங்கள், இவனை கொல்லுங்கள் என்று. அனைவருக்கும் அச்சம் தருகின்ற பாவி ஆவான் இவன். இவன் உயிரோடு இருந்தால் வெகு விரைவில் இந்த உலகம் முழுவதையும் எரித்து சாம்பலாக்கி விடுவான், இது உறுதியாகும் என்று கூறினர். பொதுவாகவே மகான்கள் அனைவரும் அனைத்து உயிர்களிடத்தும் அன்புடையவர்களே. ஆனால் ஒரு பாம்போ அல்லது தேளோ கொல்லப்பட்டு விட்டது என்றால் அதற்காக கூட அவர்கள் மனம் வருத்தப்பட மாட்டார்கள். கொல்வது என்பது தெய்வீக மகான்களுக்கு அழகல்ல. ஆனால் பாம்புகளைப் போலும் தேள்களைப் போலும் இருக்கும் அசுரர்களை கொல்வதற்கு அவர்கள் ஊக்கப்படுத்தப்படுகின்றனர். ஆகையினால் அனைத்து மாமுனிவர்களும் மனித இனத்திற்கே அச்சம் தருபவனாகவும் ஆபத்து நிறைந்தவனாகவும் விளங்கும் மன்னன் வேணனை கொல்ல வேண்டும் என்று நினைத்தனர். ஒரு மன்னனின் ஆட்சி அசுரத்தன்மை கொண்டதாக விளங்கினால் அந்த ஆட்சியை நீக்கி மகான்களின் அறிவுரைகளை பின்பற்றி நடக்கும் மன்னனை ஆட்சிக்கு கொண்டு வருவது மகான்களின் கடமையாகும். மாமுனிவர்கள் தொடர்ந்தனர். இப்புனிதமற்ற நாணயமற்ற மனிதன் அரியணையில் அமர்வதற்கு தகுதியற்றவன். இவன் சிறிதும் வெட்கமின்றி பகவான் ஸ்ரீ விஷ்ணுவை கூட அவமதிக்க துணிந்து விட்டான். இச்செயலை மன்னன் வேணனை தவிர வேறு யார் செய்ய முடியும்? பகவானின் கருணையினால் அன்றோ இவன் அனைத்து வகையான மங்களங்களையும் செல்வங்களையும் பெறுகிறான். ஒருவன் தெய்வ நிந்தனை செய்பவனையும் இறைவனையும் பக்தர்களையும் அவமதிப்பதையும் ஒரு பொழுதும் பொறுத்து கொள்ளக்கூடாது. ஒரு பக்தன் அடக்கமும் பணிவும் உடையவனாக விளங்கிய போதிலும் பகவான் அல்லது பக்தன் நிந்திக்கப்படுவதைக் கண்டு அமைதியாக இருந்தான் என்றால் அது அவன் செய்யும் மிகப்பெரிய குற்றமாகும்.
ஸ்ரீமத் பாகவதம். இத்தம் வியவசிதா சந்தும் ருஷயௌ ரூடமன்யவக நிஜக்னூர்ஹூங்கிருதைர்வேனம் ஹதம் அச்சுன நிந்தயா.
மாமுனிவர்கள் தங்கள் கொடிய கோபத்தினால் உடனே மன்னன் வேணனை கொன்றுவிட வேண்டும் என்று முடிவு செய்தனர். முழு முதற் கடவுளான பகவானை நிந்தித்த குற்றத்தினால் மன்னன் வேணன் முன்பே இறந்தவனாகிவிட்டான். வேறு எந்தவித ஆயுதங்களையும் பயன்படுத்தாது முனிவர்கள் தங்கள் வாயினின்று வந்த ஓசையின் மூலமாகவே மன்னன் வேணனை கொன்றனர். முனிவர்கள் அனைவரும் இந்த செயலுக்கு பின்னர் தங்கள் ஆசிரமங்களுக்கு திரும்பிச் சென்றனர். மன்னர் வேணனின் அன்னையான சுனிதா தன் மைந்தனின் மரணத்தை எண்ணி மிகவும் வருத்தமடைந்தாள். அவள் மந்திரங்களினாலும் சில மூலிகை தைலங்களினாலும் தன் மைந்தனின் உடலை பாதுகாக்க வேண்டும் என்று தீர்மானித்தாள்.
ஒரு நாள் அதே முனிவர்கள் சரஸ்வதி நதியில் நீராடி வேள்வி தீயில் பொருள்களை ஆகுதி செய்வதான நித்திய கடமைகளை செய்யத் தொடங்கினர். இவ்வாறு அவர்கள் அந்நதிக்கரையில் அமர்ந்து கொண்டு இறைவனை பற்றியும் அவரது லீலைகள் பற்றியும் தங்களுக்குள் விவாதிக்கத் தொடங்கினர். அங்கு திடீரென்று அனைத்து திசைகளிலிருந்தும் பயங்கரமான புழுதி புயல் எழுந்தது. இந்த புயலானது பொதுமக்களிடம் கொள்ளையடிக்கும் திருடர்கள் மற்றும் கயவர்கள் ஓடிக்கொண்டு இருந்ததனால் ஏற்பட்டதாகும். மன்னன் வேணன் மாண்டதினால் மக்களை காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லாமல் போய்விட்டது. இதனால் திருடர்களாலும் துஷ்டர்களாலும் மக்களுக்கு தொல்லைகள் ஏற்படலாம். மக்களின் உயிர் மற்றும் உடைமைகளுக்கு பாதுகாப்பின்றி போகின்றது. இத்தகைய துன்பங்கள் அனைத்தும் ஏற்பட காரணம் மன்னன் வேணனின் மரணமே ஆகும். அதனால் தெய்வீக மகான்கள் பொதுமக்களின் பாதுகாப்பு குறித்து மிகவும் கவலை அடைந்தனர். மன்னன் வேணனின் மறைவினால் அதிக அளவில் ஒழுங்கீனங்கள் நடைபெறுகின்றன என்பதை புரிந்து கொண்டனர். மாமுனிவர்கள் தங்கள் சக்தியினால் இந்த இடையூறுகளை குறைக்கக்கூடியவர்களாக இருந்தும் தாங்கள் அவ்வாறு செய்வது தவறு என்று கருதினர். அம்முனிவர்கள் மன்னன் அங்கனின் வம்ச பரம்பரையானது முற்று பெற்றுவிடக் கூடாது என்று தீர்மானம் செய்தனர். ஆமாம், இந்த பரம்பரையானது சிறந்த பக்தனான துருவனின் வம்சத்திலிருந்து வந்ததல்லவா? அதனால் முனிவர்கள் ஒன்று கூடி பகவானை பிரார்த்தனை செய்து இது தொடர்பாக நடக்க வேண்டிய விஷயங்களை தீர்மானித்தனர். முனிவர்கள் என்ன தீர்மானம் செய்தனர் என்பதனை பகுதி 70 காண்போமா? நன்றி, வணக்கம்.